ஏழு தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு nine eight four two seven double two five double zero.
ஆரோக்கியமும் அறுசுவையும் சங்கமிக்கும் மாபெரும் F M C G Expo and Food Bazaar two thousand twenty five. நாள் டிசம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு தேதிகளில். இடம் சென்னை ட்ரேட் சென்டர், நந்தம்பாக்கம். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice
Renocon Rapid Wall Panels.
நேயர்களே வணக்கம், இது Chanakyaa. இன்று நம்மோடு பாஜகவின் மூத்த தலைவரும் மாநில பொருளாளருமான திரு எஸ் ஆர் சேகர் இணைந்திருக்கிறார். கேட்பதுக்கு நிறைய இருக்கிறது, கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் அருண்.
எலெக்ஷன் சீசன் வந்துருச்சு. நான் பொலிட்டிக்கலாக கூட்டணி அதை பற்றிலாம் தனியாக கேட்குறேன். அதற்கு முன்னாடி முதல் விஷயம், மன்ரேகா அப்படின்னு சொல்லக்கூடிய திட்டம், எம்ஜிஎன்ஆர்ஏகா அப்படின்னு சொல்லக்கூடிய மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் சொல்லக்கூடிய நூறு நாள் வேலை திட்டம். ரொம்ப எளிமையாக சொல்லணும்னா இதுதான். இந்த நூறு நாள் வேலை திட்டம் அப்படின்றதுல ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சு இருபது வருஷம் ஆயிடுச்சு அப்படின்றத தாண்டி இப்போ அதில் சில திருத்தங்கள் வந்திருக்கிறது. விக்சித் பாரத் கிராமின் யோஜனான்னு ராம்னு மாற்றிருக்கோம், விபிஜி ராம் ஜி அப்படின்னு வச்சிருக்கோம். இந்த பெயர் மாற்றம் அப்படின்றது வந்து ஒரு பெரும் சர்ச்சையாக வெடித்திருக்கிறது. மகாத்மா காந்தி என்ற பெயரை கண்டாலே பாஜக நடுங்குகிறது. காந்தியை இரண்டாவது முறையாக முறையாக கொண்டு இருக்கிறது சங் பரிவார் அப்படின்ட்டு எதிர்கட்சிகள் விமர்சனம். காந்தி பெயர் நீக்கம் ரொம்ப அவசியம் தானா?
இந்த புதுசாக வந்த திட்டத்தை பற்றி திமுக மக்கள்கிட்ட மறைக்குது.
ம்
அது என்ன திட்டம், ஏது என்னங்கன்னு மறைக்குது. அதுக்கு நான் அப்புறம் வர்றேன். முதல்ல நான் கேள்வி கேட்குறேன். நூற்றி இருபத்தஞ்சி நாள் வேலை திட்டத்தை இவர்கள் ஏற்க மாட்டார்களா, ஏற்கவில்லையா, வேண்டாமா? அதை திமுகட்ட கேட்குறேன்.
நூறு நாள்ன்றதை நூற்றி இருபத்தஞ்சுன்னு உயர்த்தினா ஏன்னு கேட்குறீங்களா?
அது ஏற்றுக்கிறது ஏற்றிருக்கிறது வேண்டாமா?
ம்
நான் திமுக சாணக்கியாவில் இருக்கக்கூடிய திமுக பார்வையாளர்களுக்கு, நேயர்களுக்கு கேட்குறேன், ஸ்டாலின் அவர்களுக்கு கேட்குறேன்,
ம் ம்
அவங்களுடைய பிரம்மாண்டமான பொய் பரப்பு மீடியாக்களுக்கு கேட்குறேன். நூற்றி இருபத்தஞ்சி நாள் வேலை எக்ஸ்டெண்ட் பண்ணது வேண்டாமா, அதிகரித்தது வேண்டாமா? அதை திமுக பதில் சொல்லட்டும். அப்புறம் நான் மகாத்மா காந்திக்கு வரேன்.
இதில் அவங்க வந்து இந்த நூற்றி இருபத்தஞ்சுன்றதை தாண்டி முக்கியமான விஷயத்த சொல்றது ஒன்று, மகாத்மா காந்தி அவருடைய பெயர் அது மாற்றம் அப்படின்றது. ரெண்டாவது, உங்களுக்கு மத்திய அரசோட ஃபண்டிங் அப்படின்றது குறைய இருக்கிறது, சிக்ஸ்டி ஃபார்ட்டி நாற்பது மாநில அரசுக்கு சுமை கூட இருக்கிறது அப்படின்லாம் குற்றச்சாட்டு.
இந்த நூற்றி இருபத்தஞ்சி நாள் வேண்டாமா வேணுமான்னு கேட்டேன்ல, அதோடு சேர்த்து இன்னொரு சில கேள்விகளும் கேட்டுடுறேன்.
ம்
தமிழ்நாட்டில் இந்த ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் நூறு பேர் வேலை செஞ்சுட்டு இரநூறு பேருக்கு கணக்கு காமிச்ச ஊழல் எக்கச்சக்கமாக நம்ம பார்த்தோம், நிறைய இடத்துல பார்த்தோம்.
ம் நாடு முழுக்கவே நடந்திருக்கு.
எஸ், நம்ம இவங்க தானே சொல்கிறாங்க மகாத்மா காந்தி இது கூட பேரை மறைச்சிட்டணும், இவங்களே தான் நம்ம பதில் சொல்லணும்.
இல்லை, காந்தி பெயரிலேயே ஊழல் திட்டமான விமர்சனங்களும் வந்திருக்கிறது. அது it's a fact.
அதனால் இவர்கள் என்ன செஞ்சாங்க, நூறை இரநூறாக போட்டு நூறு பேருக்கு இவங்க இவங்க கணக்குக்கு சேர்த்துக்கிட்டாங்க.
ஆமாம்.
கிராமப்புற ஏழை மக்களுக்கு நாட்டினுடைய வளர்ச்சியில் ஒரு பங்கு கொடுக்கணும், வேலையும் கொடுக்கணுங்கிறதுக்காக அந்த திட்டம். ஆனால் மொத்தத்தில் அஸ்திவாரத்திலே கை வச்சு மிஷினால் வந்து க்ளீன் பண்ணி ஆளை கணக்கு காமிச்சாங்க.
ம்
அதிகாரிகள் வீட்டுக்கு ஆளை அனுப்பிச்சு கணக்கு காமிச்சாங்க. வேலையே செய்யாமல் கணக்கு காமிச்சாங்க. இதெல்லாம் அந்த திட்டத்திலிருந்து மாறுபட வேண்டும் என்பதற்காக புதிய திட்டத்தை கொண்டு வந்தோம். சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சட்டத்தை கொண்டு வந்தோம். அப்போ திட்டமே புதுசு, அதே வேலை, ஆனால் வளர்ச்சியடைந்த பாரதம். அது வேலைவாய்ப்பு திட்டம், இது வளர்ச்சியை நோக்கிய திட்டம்.
ம்
அதனால் இதற்கு புதிய திட்டம், புதிய பெயர். அப்போ புதிய பெயர் வைப்பது தப்பா? அப்போ நீ என்ன நேரட்டிவ் செட்டிங் என்ன? மகாத்மா காந்தியை மறைத்து விட்டார்கள். நான் இதுக்கெல்லாம் பதில் சொல்ல போகிறதில்ல. ஆனால் ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன், மகாத்மா காந்திக்கு உங்கள் மீது என்ன மரியாதை இருந்தது? நீங்கள் அவர் மீது என்ன மரியாதை வச்சிங்க? உங்களுடைய உங்களுடைய மிக
திமுக கேட்குறீங்க? திமுக கேட்குறீங்களா? திமுக கேட்குறீங்களா?
திமுக அதனுடைய குழுவையே கேட்குறேன்.
திராவிட
கம்யூனிஸ்ட் என்ன மரியாதை வச்சாங்க? அவருடைய தலைவர், நான் பெரியார்னு சொல்ல மாட்டேன், ஒரிஜினல் பேர் சொல்லுவேன். அங்கே இந்த கட்சியில் யாருக்குமே ஒரிஜினல் பேர் கிடையாது.
ம்
வட்டமே, மாவட்டமே, பாராளுமன்றமே, மனுஷனாவே சொல்ல மாட்டான். அதில் அவங்களுடைய தலைவர் ஈவே ராமசாமி நாயக்கர், அவருக்கு இப்போ மகாத்மா காந்தி மேலே நல்ல மரியாதை இருந்துச்சு. பார்ப்பனன் கடவுள் மகாத்மா காந்தியை எரி, வெட்டு, ஒட, தூக்கி எறி. ஐம்பதுலேயும் சொன்னார், அறுபதுலேயும் சொன்னார், எழுபத்தி மூணில் சாவரணி கூட இந்த பிரச்சாரத்தை சொன்னார். உனக்கு என்ன மரியாதை இருக்குது? உங்களுடைய இப்போ இருக்கிறவருடைய அப்பா இருந்தார்ல, அவர் நாற்பதில் என்ன எழுதினார்? அவங்க அந்த காந்தியினுடைய ஆசிரமத்தினுடைய பேர் என்ன? அந்த ஆசிரமத்தினுடைய பேனாவே நீங்கள் என்னார். அதுக்கப்புறம் வைசுராயினுடைய ஏஜென்ட் என்னார். சபர்மதி ஆசிரத்தினுடைய பேனா வைசுராயினுடைய கொத்தடிமைன்னு சொன்னார் மகாத்மா காந்தியை. ஆக உங்களுக்கு அவர் மீது என்ன மரியாதை? இந்த மரியாதை இப்போது இது இதனுடைய மு முழுக்க முழுக்க உள்நோக்கம். இந்த திட்டம் நூறுலேருந்து நூற்றி இருபத்தஞ்சா ஆனால் பெரிய மைலேஜ் பிஜேபி கிடச்சிடும். இது முதல் பக்கம். இதை விட முதல் முன்னால் இது ஒன் ஏ தான். இது ஒன்று வந்து தோ எழுபத்தஞ்சி இருபத்தஞ்சாக இருந்துச்சு, இப்போ அறுபது நாற்பதாவது. இதில் வந்து என்ன சொல்லலாம், செக்யூரிட்டி மெஷர்ஸே கிடையாது.
ம்
இப்போ டிஜிட்டல் கார்டு கொடுத்துறாங்க, வேலை செய்கிறது தெரியும்.
ம்
டிஜிட்டல் சிக்னேச்சர் கொடுத்துறாங்க, வேலை செய்கிறது தெரியும். சேட்டலைட்லேருந்து மேலேருந்து அங்கே செய்கிறாங்களான்னு வேலை செய்கிறது தெரியும்.
வேலை செய்கிறாங்களான்னு தெரியும்.
ஏஐயில் இது கூட நிறைய விஷயங்கள் செய்கிறாங்க தெரியும். ஒரே ஒரு பர்சன்ட் கூட போலித்தனமான ஆட்களை கொண்டு வைக்க முடியாது.
ஒரு ல ஒரு லட்சாதிபதியெல்லாம் இதில் சேர்ந்ததுக்காக இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் சேர்ந்ததாக இது இதனோட குற்றச்சாட்டுகள் வந்துச்சு. ஆக இவர்களுடைய திருட்டுத்தனத்தை தொடர முடியாது என்பதற்கான செக் வைக்கப்பட்டது தான் number one reason. Number two reason வந்து நூற்றி இருபத்தஞ்சாங்கன்னா பொலிட்டிக்கல் அட்வான்டேஜ் பிஜேபி எடுத்துரும். என்ன பியூட்டிஃபுல் மீடியா செட்டிங் வச்சு இந்த திட்டத்தினுடைய பலனை பிஜேபி அனுபவிச்சக்கூடாது என்பதற்காக எடுத்த உடனே மகாத்மா காந்தி. ஆனால் என்னென்னா, எப்போதுமே ஆண்டவன் வந்து அயோக்கியனுக்கு அறிவை குறைச்சி தான் கொடுப்பான்.
ம்
சூது சூதில் ஆரம்பிப்பான், ஆனால் அவனே அடியில் அடிபடுவான். மகாத்மா காந்தியை பற்றி சொல்கிறதுக்கு இவனுக்கு என்ன யோக்கியது இருக்குன்னு சாதாரண ரிக்ஷா ஆட்டோ ஓட்டக்கூடிய என்னுடைய சகோதரனுக்கு தெரியும் இவனை பற்றி. அதனால் தப்பான ஒரு கணக்கு போட்டு மாட்டிக்கிட்டாங்க. ஆக மொத்தத்தில் திமுகவிடம் நான் கேட்குற கேள்வி, நூற்றி இருபத்தஞ்சு நாள் ஏழைகளுக்கு கொடுக்கக்கூடாது என்று நீங்கள் சொல்கிறீர்களா? அதே மாதிரி உண்மையான பாதிக்கப்பட்ட அந்த நூற்றி இருபத்தஞ்சு நாள் வேலை தேவையான அந்த என்னுடைய சகோதரனுடைய வேலையை பறிக்க நீ முயற்சி செய்கிறாயா? கணக்கிலே இல்லாத வேலைக்கே இடத்துக்கே வராத அந்த நூறு பேருக்கு சம்பளம் கொடுத்ததாக பொய்க்கணக்கு காட்டுவதற்கு நீ விரும்புகிறாயா? அது தடை செய்யப்பட்டு விட்டதா? இதுக்கெல்லாம் நீங்கள் போய் சொல்லுங்கள், அப்புறம் மகாத்மா காந்திக்கு போவோம். ரெண்டாவது, இது அந்த திட்டமே இல்லை, இது புது திட்டம், அதனால் பேர் வைக்கிறது வேறு. இதை அவர்கள் பதில் சொல்லட்டும், அடுத்து பேசுங்க.
Okay, shifting on from this politics, elections வந்துருச்சு. நூற்றி பத்து நாள் தான் கிட்டத்தட்ட போலிங் டேக்கு நம்மளால் கணக்கில் எடுத்துக்க முடியும். மூணு மாதம் அப்படின்னாலும் ரெண்டு மாதம் தான் சாலிடாக இருக்குது. ஜனவரி, பிப்ரவரி, டிசம்பரில் முடிய போகுது. லாஸ்ட் ஆறு நாள் அஞ்சு நாள் இருக்குது. இந்த நூறு நாள், நூற்றி இருபத்தஞ்சு நாளாக நூறு நாள் வேலை திட்டம் மாதிரி இந்த உங்களுக்கான நூறு நாள் வேலை திட்ட ஆரம்பம் அரசியல்வாதிகளுக்கு. பாஜக ரொம்ப தடுமாற்றத்தில் இருக்கும். ஒரு பக்கம் திமுக அதோடைய கூட்டணியை ஸ்ட்ராங் மேலே ஸ்ட்ராங் பண்ணி நூறு பர்சன்டேஜ்னா நான் நூற்றி பத்து பர்சன்டேஜ் எஃபர்ட் போடுவேன்னு சொல்லிட்டு கூட்டணிக்கு தேவை எக்ஸ்ட்ரா ஏற்றணும் வரணும்ட்டு கமல்ஹாசனை உள்ள கூப்பிடுறாங்க, தேமுதிக உள்ள இழுக்க பார்க்குறாங்க, பாமகல பெரியவர் கூட டச்சில் இருக்காங்க அப்படின்ட்டு அவங்க அவங்களோட சேச்சுரேஷன் பாயிண்ட்டை தாண்டி மேலே ட்ரை பண்ணுறாங்க. ஒரு பக்கம் இன்னும் சாப்பிட்றதுக்கே பசிக்கே அதிகமாக இருக்குது, இவங்க வந்து எங்கே போய் இது பண்ணுவாங்கன்ற மாதிரி அதிமுக பாஜக கூட்டணி ஒரு மாதிரி தளதளத்து இருக்கோ, கூட்டணிக்கு யாரும் வர மாதிரி தெரியல, வரணும்னு சொல்கிறவங்கள சேர்த்துப்பாங்களான்னு தெரியல, குழப்பங்கள் நிறைந்ததாக இருக்கிறதா என்டிஏ?
இப்போ நீங்கள் ரெண்டு பியூட்டிஃபுல்லாக ரெண்டு பேரும் யார் யார் என்னன்னு சொன்னீங்க.
ம் ஒரு பக்கம் ஓவர் ஃப்ளோ, ஒரு பக்கம் அண்டர் ஃப்ளோ, அவ்வளோதான்.
நான் கேட்குறேன், ஓவர்ஃப்ளோ ஆனவன் ஏன் பயப்படுறான்? சேச்சுரேட்டட் ஆனவன் புதுசு புதுசாக ஏன் ஆளை கூப்பிட்றான்?
ம்
அவன் மேலே நம்பிக்கை இருந்தால் ஏன் புதுசாக ஆளை சேர்க்கணும்?
அது ஸ்மார்ட்னஸ்ன்னு பார்க்கலாம்ல, பயம்னாலும் ஸ்மார்ட்னஸ் இருக்குல்ல.
பயம்னு சொல்லாமல்ல
இந்த பக்கம் நீங்கள் வந்து உங்களுக்கு ஜெயிக்கணுன்ற இருக்கிறவங்க எதிர்க்கு
சார். நீங்கள் யாரை பலவீனம் என்று சொல்லுகிறீர்களோ அவன் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கான்ல, அப்படின்னா அவன் ஜெயிக்கிறதுக்கான எல்லா உண்மையான சூத்திரத்தை தெரிந்து வைத்திருக்கிறான் அல்லவா?
யாரும் வரலன்றது கான்ஃபிடன்ஸா?
நீ பெரிய ஆள்,
யாரும் வரலன்றது கான்ஃபிடன்ஸா? இல்ல பேரம் பேசுறாங்கன்றது கான்ஃபிடன்ஸா? இல்ல நம்ம ஏத்துக்க மாட்டோம்ன்றது பெருந்தன்மை தன்மை இல்லாததுன்றது கான்ஃபிடன்ஸா?
உங்க நீங்கள் என்ன நீங்கள் நான் வந்து உங்களுடைய லாஜிக்கில் நீங்கள் இப்போ கேட்ட கேள்வியில் அதுக்கே நான் ப்ரெசென்ட் பண்ணுறேன்.
ம்
நான் பலவானாக இருந்தால் நான் என் இன்னும் ரெண்டு பேரை சேர்க்கணும்.
ம்
பலவான் என்கின்ற போரில் பயந்து நடுங்குகிறேன் என்பது தானே யதார்த்தம்.
இப்போ மெகா கூட்டணி அமைஞ்சிருச்சுன்னா என்டிஏயோட கான்ஃபிடன்ஸ் போயிருச்சுன்னு அர்த்தமா?
ஒன்று,
மெகா கூட்டணி அமைக்கிறது தானே என்டிஏயோட சாதுரியத்தனம்னு சொல்லணும்.
நாங்கள் ஒன்றுமே பேசலையே சார், நாங்கள் ஒன்றுமே பேசலையே. நீங்கள் தான் எங்கள் வாயில் திணிக்கிறீங்க, எங்களை பற்றி கமெண்ட் அடிக்கிறீங்க, எங்களை பற்றி பயந்து நடுங்குறீங்க, எங்களை பற்றி தினசரி பேசுகிறீங்க.
ம்
நாங்கள் ஒன்றுமே பேசலையே. நாங்கள் என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்
அது என்னெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோங்கிறது சொல்ல முடியாது.
ம்
ஏனென்றால் ஒரு ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக்குக்கு போகிறேன். பீகாரில் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு நாமினேஷனுக்கு ரெண்டு நாள் முன்னால் வரையில் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருந்த பிரச்சாரம்தான் என்டிஏ பற்றி பேசப்பட்டது. அப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரியும் சரி. இப்போ இன்னொரு இது கேட்குறேனே, இன்றைக்கி மதசார்பற்ற கூட்டணி அப்படின்னு சொல்லி அவங்க பேர் போட்டுறாங்க. அப்போ என்னாச்சு இண்டி கூட்டணி?
ம்
இண்டி கூட்டணி நாங்கள் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் சொல்கிறோம். இண்டி கூட்டணி இந்திய கூட்டணியே போயிடுச்சு. திமுகவினுடைய கூட்டணி இது
சார். மகாராஷ்டிரால என்டிஏன்னு இருந்தாலும் மகா யுத்தின்னு தானே நீங்க பேர் சொன்னீங்க. அந்த மாநிலத்துக்கான பெயர் செல்லிங் பாயிண்ட்.
சார். இப்போ நான் நான் கேள்வி நீ நீங்கள் பீகாருக்கெல்லாம் போனீங்கல்ல, பிரச்சாரம் பண்ணீங்கல்ல, உங்களுக்கு கூட்டணி இந்தி கூட்டணியில் ஆல் இந்தியாவில் ஃபேமஸ் வரணும்னு சொன்னால் அங்கே பந்தாவாக போகிறீங்கல்ல.
ம் அங்க மகா கத்பந்தன்னு சொல்லிக்கிட்டாங்க.
என் நீங்கள் வந்து அங்கே வந்து அதனுடைய பெரிய அங்கமாக நீங்கள் இருப்பதாக காண்பித்துக் கொள்வதற்கு மாறு தட்டுறீங்கல்ல, ஏன் அந்த பேர் இங்கே வைக்கல? செல்லாது, போனியாகாது. இந்த மத சார்பற்ற போட்டால் தான் இவங்களுக்கு ஏதாவது கிடைக்கும். அதனால் இவர்கள் பயந்து நடுங்குகிறார்கள் என்பதற்கு இவர்கள் வாயாலே ஒப்புதல் வாக்குமூலம் தராங்க. நாங்கள் பயப்படலை, திட்டங்கள் தீட்டி பக்காவாக வச்சுக்கிட்டு இருக்கோம். இதில் எல்லா போரையும் செய்ய போகிறோம். நேரடி போர் யுத்தம் நடக்க போகுது, கொரில்லா போர் யுத்தம் நடக்க போகுது, இன்னும் என்னென்னலாம் சேட்டலைட் யுத்த யுத்தங்கள்லேருந்து உட்காந்த இடத்துலேருந்து இருக்கக்கூடிய ஆப்ரேஷன் சிந்தூரி நடக்கும். இதெல்லாம் சொல்கிறதுக்கு காரணம், இது சொல்கிறவன் வந்து செய்கிறவன் வந்து சொல்ல மாட்டான். ஆனால் இன்றைக்கி திமுகவினுடைய நடுக்கத்தை பார்த்து நாங்கள் என்ன கண்டிஷனில் இருக்குங்கிறது கொஞ்சம் சொல்ல வேண்டிய கட்டாயம். Chanakyaa நேயர்கள் கூட கொஞ்சம் வருத்தப்படுவாங்க. பி இந்த என்டிஏ ஆதரவு, பிஜேபி ஆதரவு, அதிமுக கூட்டணி ஆதரவுக்காரர்களுக்கு மனசில் ஒரு கான்ஃபிடென்ஸை குறைக்க வேண்டும் என்பதற்காக செய்கின்ற அவர்கள் யுக்தி.
ம்
இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ் எங்களுக்குன்னு சொன்னால், பலவீனம் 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 சொல்லிகிட்டே வந்து ஒரு நாளைக்கு அப்படி மிகப்பெரிய கதாயுதத்தோடு ம நாங்கள் வஜ்ராயுதத்தோடு இறங்கினோன்னா இப்படிப்பட்ட ஆளா அப்படின்னு சொல்லி அந்த பயம் போனது மட்டும் இல்லாமல் எங்கள் மேலே இருக்கக்கூடிய அனுதாபமும் காணா போயிடும்
ம்
திமுக கூட்டணி மீது. அதனால தான் அவங்க இந்த மாதிரி எங்களை எதிர்த்து இந்த இந்த நீங்கள் சொன்னீங்களே மன்ரேகாக்கு எதிர்த்தா போடக்கூடிய கோஷத்தெல்லாம் கூட திமுக கூட்டணி ஒழிகன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. மறந்து போய் கோஷம் போடுறாங்க. அவங்க மனசில் உள்ளதெல்லாம் வெளியே வந்துருச்சு.
இதுல வந்து உங்க கூட்டணியில இருந்த இருபத்தி நாலுல இருந்த டிடிவி தினகரன் அவர்களும் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் ரெண்டு முக்கியமான லீடர்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இப்பயும் முக்கியமான ஸ்டேக்ஸோட இருக்கிறாங்க. அவங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. அவங்க மூணு ஆப்ஷன் இருக்கானு தெரியல, அவங்க எப்படி எக்ஸ்ப்ளோர் பண்றாங்கன்னு தெரியல. பட் விசிபிளா நமக்கு ரெண்டு தெரியுது. தவெக கூட்டணி, என்டிஏ கூட்டணின்னு ரெண்டு இருக்கிறது. அவர்கள் வந்து ரெண்டுத்துல அவங்க உங்களை விட்டுட்டு அங்கே போகிறதுக்கு ஆப்ஷன் இருக்குன்றப்போ ஒரு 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 ஸ்மார்ட்னஸாக அட்வான்ஸாக ப்ரீமெச்சூராக ஒரு ப்ரீமெடிடேட் பண்ணி உங்களுக்கு சில விஷயங்கள் செய்யணும். ஆனால் நம்ம வந்து அப்படியே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும் இருக்கிற மாதிரி இருக்கிறது சரியான யுக்தியாக இருக்கா?
சார், திமுக பவரில் இருக்குது.
ம் அதுக்காக தவெக கூட்டணிக்கு நம்ம அனுப்பணுமா?
இல்லை, நீங்கள் கேளுங்க, திமுக பவரில் இருக்குது.
ம் ஓகே.
பவரில் இருக்கிறதுனால அந்த கூட்டணியிலேருந்து விலகி வருவதற்கு யோசனை செய்வார்கள்.
ம்
ஆனால் அவங்களே என்ன பண்ணுறாங்க, வெளியில் விசிகே வந்து மாறுதட்டுறாங்கல்ல, போலீஸ் சரியில்லை, அது சரியில்லை, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இந்த அரசு ஒன்றுமே செய்யலை.
பேரம் பேசுகிறாங்க, பேரத்தை கூட்டுறாங்கன்னு தானே பார்க்கணும். அதை அது பேரத்தை கூட்டும் நகர்வு தானே.
எஸ், பல நீங்கள் பலவான இருந்தால் ஏன் இவங்க பேசுகிறாங்க, ஏன் இவங்க பேச மாட்டாங்கல்ல?
ம்
கம்யூனிஸ்ட் பேசுகிறாங்க, தொழிலாளர்கள் ச இவர்கள் சரியாக செய்யலைங்கிறாங்க. ஏன்னா அங்கேயும் ஒரு பக்கம் பேசிக்குவோம், அப்புறம் அந்த சுத்தமாக இப்போ முந்நூறு வருஷம் நூறு வருஷத்தில் அழிஞ்சு போய் காணா போச்சுல்ல, அதனால் ஒரேடியாக தொடச்சி போய் அந்த க தொழிலாளர்கள் காசு கொடுத்து வாங்கின கட்டடம் தான் கடைசியாக மிஞ்சுங்கிற லெவலுக்கு போயிடக்கூடாதுங்கிறதுனால பயந்து போய் இப்பயும் பேசுகிறார்கள்.
ம்
இதில் ரெண்டு விஷயம் உண்மையாகிறது. ஒன்று, இவர்கள் பலவானா என்பதை நான் பொதுமக்களுடைய கணக்கு கூட்டுறேன். பலவானா இருந்தால் பேசுவார்களா? பேசுவதற்கே பயப்படுவார்கள். ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் போங்க. ஜெயலலிதா அம்மையார் ஆட்சியில் இருக்கிறப்ப கூட்டணி கூட்டணியில் இருந்த அத்தனை பேருக்குமே எலசின்னம் தான் மொத்தமே.
ம் ம்
ஒரு வாயை திறந்து யாராவது பேசினார்களா? இன்றைக்கி இந்த மூணாவது கூட்டணி அவங்க ஜெயலலிதா ஆட்சியிலேருந்து அத்தனை பேரும் தான் இங்கே கழிச்சு கட்டப்பவர்கள் தான் இங்கே வந்திருக்காங்க.
மக்கள் நல கூட்டணி.
பேசுனாங்களா? ஒரு வார்த்தை பேசலை, பேச முடியாது. அந்த கூட்டணி பலமான கூட்டணியாக இருக்குமா இருக்குமானேயானால் நான் நேயர்கள் உங்கள் நேயர்களுடைய பார்வைக்கு விட்டுறேன். அதிலேருந்து இந்த குரல்கள் எழும்புமா? குரல்கள் வந்து பார்கெயினுக்காக எழும்புகிறது என்றால் பார்கெயினுக்காக எழும்புவதற்கான அளவிற்கு அவர்கள் பலம் பெற்றிருக்கிறார்கள் அல்லது மிரட்டுகிறார்கள். மிரட்டுகிறார்கள் தான் எனக்கும். அதனால் அவர்கள் மிரட்டப்படுகிறார்கள். பார்த்துக்க, எனக்கெல்லாம் ஆப்ஷன்ஸ் வந்தாச்சு. எங்கள் கூட்டணியை பொறுத்த மட்டும் முழு சுதந்திரம், என்ன வேணாலும் டிசைட் பண்ணிக்கிட்டோம்.
யார் யாரை வேணா திட்டிக்கலாமா?
எஸ் சார், நான் சொல்கிறேன் சார். நான் இப்போ நான் பப்ளிக் டொமைனுக்கு மக்களுடைய பார்வைக்கு விடுறேன்.
ம்
டிடிவி அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள், அவர்கள் இவர்கள், ஏபிஎஸ் பிபிஎஸ் இவர்களெல்லாம் எதிர்த்து முடிவெடுத்து விடுவார்களா? பார்க்கிறோம். இங்கே தான் வந்தாக வேண்டும். பலவீனமாக இருந்தால் சொல்லுவேன் அப்படி. ஆச்சா, அவர்களுடைய மோடஸ் ஆப்பரண்டி, அவர்களுடைய எண்ண கிடக்கைகள், அவர்களுடைய அரசியல் பற்றிய கூர்நோக்குகள், அது சம்பந்தமாக அவர்கள் மூவ் பண்ணுறாங்க. அவர்கள் அப்படித்தான் பேச வேண்டும், அப்படித்தான் பேசுவார்கள். அவர்கள் நாங்கள் எப்படி நினைக்கிறோமோ அதை நாங்கள் செய்வோம். அதை எப்படி செய்ய போகிறோங்கிறது நீங்கள் பாருங்கள், பொறுத்திருந்து. அதுவரை நீங்கள் எப்படி கேள்வி கேட்பீங்க, நான் வந்து என்ன பண்ண போகிறோங்கிறத சொல்லாமல் இருப்பேன். ஏன்னா எனக்கு கான்ஃபிடென்ஸு, பலம் இரண்டுமே இருக்கிறது. இது இருக்கிறதா இல்லையான்னு நீங்களும் பார்க்க போகிறீங்க. நூறு தடவை நான் உட்கார போகிறீங்க.
நிறைய டைம் உட்கார போகிறோம். இதில் வந்து பாஜகவுக்கு இருபத்தி மூணு சீட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு தகவல் பரப்பிச்சு. அப்படி பேசலைன்றது நம்ம சாணக்கியால நம்ம உறுதிப்படுத்திட்டோம். அப்படி ஒரு பேச்சே எழல. அந்த முதல் டாக்ல வந்து ஒரு அசஸ்மெண்ட் மீட்டாக இருந்தது. அங்கேயும் என்ன நடந்திருக்குன்றதான் இபிஎஸ் அவர்களும் பியூஷ் கோயல் அவர்களும் பேசினதா சொல்றாங்க. ஆனாலும் இந்த இருபத்தி மூணு சீட் அப்படின்ற ஒரு தியரி இது உங் கடந்த முறை இருபத்தொன்னு இருபதுன்னு வாங்கிட்டு இம்முறை இருபத்தி மூணுன்னு வாங்குறது, நடுவில் ஒரு பதினோரு பர்சன்ட் தனியாகவும் பதினெட்டு பர்சன்ட் கூட்டணியாகவும் வாங்கின கட்சிக்கு சரியான நம்பர் தானா?
அருண், நீங்கள் இப்போ கேள்வி கேட்டீங்க, உள்ளே அப்படி பேசலை, அப்படி நடந்திருக்க வாய்ப்பு இல்லை, இதெல்லாம் வந்து முதல்ல பேசியிருக்காங்க எல்லாம் சொல்லிவிட்டு, ஆனால் இத்தனை பர்சன்ட் வாங்கியிருக்கீங்களே, இந்த பர்சன்ட் வாங்கியிருக்கீங்களே, இருபத்தி மூணு சரியான்னு கேட்குறீங்க.
ம் ம்
இது சைக்காலஜியில் எஸ் பட் கேம்னு சொல்லுவாங்க.
ம்
அதாவது நீங்கள் ரொம்ப நல்லவருங்க, நீங்கள் அன்றைக்கி எப்படி செஞ்சீங்க, நீங்கள் எப்படி செஞ்சீங்க, ஆனாலும் அப்படின்னு சொல்லி செய்யலாமான்னு கேட்பேன். அப்போ அண்ணன் முதல் ஸ்டேட்மெண்ட்டுக்கு என்ன மரியாதை? நீங்கள் அவ்வளோ நல்லவன் இவ்வளோ நல்லவன் யோகிங்கிறதுக்கு என்ன மரியாதை? உள்ளே ஒன்றுமே நடக்கலை, உள்ளே இதை பற்றி பேசலைன்னு சொன்னதுக்கப்புறம் இந்த பேச்சு எதுக்கு வருது? அவசியம் இல்லையே. அதனால் ஃபஸ்ட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ண உடனேயே அவன் வந்து விசாரிக்கிறதுக்காக அவன் கம்ப்ளைண்ட்டு யோக்கியனாக இருப்பான். யோக்கியனாக முதல்ல அந்த ஸ்டேட்மெண்ட்டில், அப்புறம் இவனை விசாரித்து இல்லைன்னு தான் முடிவுக்கு வரும். மீடியா பலம் பலமாக இருக்கிறத காரணத்தினால என்னுடைய அன்பு நண்பர்கள் நிறைய பேர் அங்கே விலைக்கு வாங்கப்பட்டவர்கள் இருக்கிறாங்க. என்னுடைய அன்பு நண்பர்கள்
ம்
அவர்கள் ஒடுத்த உடனே ஒரு ஃப்ளாஷ், அவர் வந்துன்னு விஜயை பற்றி வேறு ஏதோ சொன்னதாக ஒரு செய்தி. நான் உட்காந்துருந்தேன், இல்லை நான் உள்ளே உட்காந்துருந்தேன் உள்ளே உட்காந்துருந்தேன்.
ஸ்பாய்லர், விஜய் தான் ஸ்பாய்லர்.
இப்போ தமிழ்நாட்டு மக்களுக்கு உள்ளே என்ன நடந்துங்கிறத சொல்கிறேன் நான். அத்தனை பேருடைய கருத்துக்களையும் கேட்டார், ஃபஸ்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷன் கேட்டார், லிசன் பண்ணிக்கிட்டு இருந்தார், முழுவதுமாக கேட்டார். தனித்தனியாக அவரவர்கள் சொன்னாங்க, குறுக்கீடுகள் கூட கூட அவங்க ஒப்பீனியன் சொல்கிறாங்க, நீங்கள் இடையில பதில் சொல்லாதீங்கன்னு சொன்னார். ஒப்பீனியன் எதுவுமே அவர் கொடுக்கல. நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம், வெற்றி பெற போகிறோம். யார் யார் எந்த பகுதியில் உட்கார்ந்து வேலை செய்கிறீங்களோ அங்கேயே போய் வேலை செய்யுங்க, இங்கே கூடுவதற்கு கூட நேரம் செலவழிக்காதீங்க, வீடியோ கான்ஃபரன்ஸில் பேசுவோம். இது உள்ளே நடந்துச்சு. அவருடைய வாயிலிருந்து இதை தவிர வேறு எந்த பதிலுமே வரல. அவர் வந்து வெற்றியின் சூத்திரம் தெரிந்தவர். அப்புறம் ரொம்ப காலமாக அதிமுக பழக்கத்தில் இருக்கிறவங்க எல்லா மந்திரி நானே பார்த்துருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினாலில் அவர் வந்து பவர் மினிஸ்டராக இருந்தார். எலக்ட்ரிசிட்டிக்காக தமிழ்நாடு த த தலைகீழ நின்றுக்கிட்டு இருந்துச்சு, அங்கே ஒன்றுமே இல்லை. அப்போ நம்மளுடைய அமைச்சர்களெல்லாம் அவருடைய ஆஃபீஸில் நான் இருக்கும்போது பார்த்துருக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு நட்போடு, ஒரு நல்ல உளமார்ந்த நட்போடு இருக்கக்கூடியவர். சர்வசாதாரணமாக பேசி முடிச்சுட்டு வந்துடுவார், அவங்களும் சர்வசாதாரணமாக கொடுப்பாங்க. அதனால் எங்களுடைய பலம், எங்களுடைய ஸ்ட்ரென்த்து, எங்களுடைய எங்கெங்கெல்லாம் இருக்கவங்க ஏற்ப எங்களுடைய சீட் பார்கெயின் அல்ல.
எங்களுடைய சீட்டு பேசப்படும், கொடுக்கப்படும். பொறுத்திருந்து பாருங்கள். நாங்கள் வந்து க ஒரு பத்திரிகையில் கூட எழுதியிருந்தாங்க, காங்கிரஸ் ஃபார்முலாவை நீங்கள் வச்சுருக்கலாமே, அறுபத்தி ஏழு சீட்டு உங்களுக்கு, பார்லிமெண்ட்டில் வந்து முப்பது சீட்டு உங்களுக்கு, அவங்க பத்து சீட்டு, அதிமுக எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்தில் நடந்தது இது. அப்படி போ எடுத்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி கணக்கு வழக்கு பார்த்து செய்வதல்ல இது, மனதார செய்வது. யார் யாருக்கு எங்கே வெற்றி கிடைக்குமோ அங்கே வாங்குவோம், அங்கே நடக்கும். அதனால் இதெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. That means I am telling about who are all criticising us. கவலைப்படாதீங்க. ஆனால் இது பேச்சுவார்த்தை நடந்து அறிவிக்கப்படுகின்ற வரை நீங்கள் பேசலாம், பேசுவீர்கள். அதனால் தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப ரொம்ப பிரில்லியன்ட்.
தடுக்கவா முடியும்?
இல்லை, தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப ரொம்ப பிரில்லியன்ட். ஏன்னா இந்த காசிப் கேட்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க.
மக்கள் இல்லை சொல்கிறவங்க. ம்
நீங்கள் யூடியூப்பில் போய் பாருங்கள், காசிப் பண்ணக்கூடிய எல்லாத்துக்கும் இருபது கே, முப்பது கே, எண்பது கே, தொண்ணூறு கேன்னு போகும். யோக்கியமாக பேசுகிறவனுக்கு ஐயாயிரத்தை கூட தாண்டாது, உண்மையை பேசுகிறவனுக்கு. அந்த மக்கள் அது ச சந்தோஷமாக சினிமா பார்க்குறதுக்கு பதிலாக கேட்டுக்கிட்டு இருப்பாங்க.
இதில் வந்து இந்த பிஜேபி சில விஷயங்களை சில சீட்டெல்லாம் பிக் பண்ணி வச்சிருக்கு. அவங்க வந்து ஒரு எழுபத்தி ஏழு சீட்டில் கடந்த முறை என்டிஏ லீடிங்கில் இருந்தது அதிமுகவை முந்தி. லோக்சபா எலெக்ஷன்ஸில் அசம்பிளி வைஸாக போனோம் அப்படின்னா எழுபத்தி ஏழு சீட்டில் என்டிஏ இது இருந்தது. ஆனால் இப்போ இப்போ வந்து பாஜக வந்து அவங்க அவங்களோட ப்ளஸ் அண்ட் மைனஸ்லாம் போட்டு ஒரு எண்பது எழுபத்தஞ்சு சீட்டு கிட்ட வந்து அவங்களே ஷார்ட் லிஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னா சொல்கிறாங்க. உண்மைதானா?
ஏன் நீங்கள் ரொம்ப கவலைப்படுறீங்க இதை பற்றி? நாங்கள் வந்து சீட்டு டிசைட் பண்ணியிருக்கோம் based on so many permutation combination. நல்லாவே டிசைட் பண்ணி வச்சுருக்கோம். That means எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ, எங்கெங்கெல்லாம் பலமாக இருக்கிறோமோ என்பதில் எங்களுடைய சக்தியை நாங்கள் ஒன்று திரட்டி அசஸ் பண்ணி வச்சுருக்கிறோம். அந்த அசஸ்மெண்ட் என்ன நம்பர்னு இப்போ நம்ம சொல்ல முடியாது. அது நீங்கள் ஒரு நம்பர் போட்டுக்குங்க. அந்த நம்பர் வந்து சம்டைம்ஸ் கூடமாக இருந்தாலும் நாங்கள் சந்தோஷப்படுறோம், குறைச்சலாக இருந்தால் கவலைப்படலை. அதனால் உங்களுடைய முழு சுதந்திரத்துக்கு அதை விட்டுறோம்.
திரு டிடிவி தினகரன் அவர்களுக்கும் உள்கோட்டால சீட்டுகளை கொண்டு வருவதற்கு பாஜக முயற்சிக்கிறது, பிரம்ம பிரயத்தனம் பண்ணுகிறது அப்படின்றது term was used. Is it so?
அது இந்த முதல் கேள்வியில் இதையும் கம்மா போட்டுக்குங்க, நீங்களும் எழுதிக்கிங்க சந்தோஷமாக. அதுக்கு ரெண்டாவதுக்கு இதுதான் பதில்.
Too diplomatic sir. ரொம்ப நன்றி, இத்தனை நம்மோடு இணைந்து ரொம்ப டீட்டெயிலாக பேசியிருக்காங்க. மிக்க நன்றி சார்.